வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு லா 23, 23rd day. இன்னைக்கு 23வது லா ஆஃப் லா பார்க்க போகிறோம். இந்த law very important law.
Concentrate your forces அப்படின்னு சொல்கிறாரு. Concentrate your forces and energies by keeping them concentrated at its strongest point. இது வந்து நீங்கள் மியாகி சொல்லுவீங்களே கராத்தே கிட்ல, Daniel San 1 inch 1 inch.
ஆமாம், C force, entire force, concentrate entire force here.
C concentrate.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்டென்ஸாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது லைஃப்பில் உங்களுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். 2-3 இடத்துல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. இந்த காலேஜ் படிக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, எப்படியாவது அந்த படிக்கிற பசங்களை சொல்கிறேன், மார்க் வாங்கி அடுத்த லெவலுக்கு போகிற இடத்துக்காக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறீங்க. மற்றவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு எப்படியாவது எக்ஸாம் பாஸ் பண்ணால் போகிறோன்னு கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. ஒன்ஸ் ஒரு வேலைன்னு கிடச்சப்புறம் முக்கால்வாசி பேர் வந்து 90% of the population or 95% of the population அதுக்கப்புறம் புஸ்தகமே திறக்கிறது கிடையாது. ஸோ புஸ்தகத்தை திறக்காததுனால அவங்க நாலேஜே அப்கிரேட் பண்ணிக்கிறதே கிடையாது. ஸோ பேசிக்லி நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷனுங்கிறதே கிடையாது. கான்சன்ட்ரேஷன் ஒன் பாயிண்ட்டே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு ஆம்பிஷனுங்கிறதே கிடையாது முக்கால்வாசி பேருக்கு. லைஃப் எந்த சைடெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதோ அந்த சைடில் போகும். ஏதாவது லக்கில் உங்களுக்கு வெளிநாட்டு ப்ரெசன்ட் இது கிடச்சி, இல்லாட்டா துபாய் அது எங்கேயாவது வெளில போயிட்டீங்க ஆர் யூரோப் போயிட்டீங்கன்னா இந்த கரன்சி ஆர்பிட்ராஜ்னால சம்பாதிக்கிறீங்களே தவிர உங்களுக்கு வந்து ஸ்கில்னால் நீங்கள் சம்பாதிக்கிறது கிடையாது. ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணுறதுங்கிறது கிடையவே கிடையாது. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, concentrate and work on something which you are good at. It need not be your primary job.
ம்
உங்களுக்கு வேறு ஏதாவது பிடிக்கும்னா அதுலேயாவது கான்சன்ட்ரேட் பண்ணி பேரை சம்பாதிங்கிற.
ம்
because ஒரே இடத்துல நீங்கள் தோண்டினா, ஒரு இப்போ நீங்கள் கோல்டுக்கோ தோண்டுறீங்கன்னா, ஏதாவது மெட்டலுக்கு தோண்டிங்கன்னா, we call it a vein.
ம்
அந்த மெட்டல் வெயின் வந்து you can chance of hitting a deep mine are ஜாஸ்தி. இன்ஸ்டெட் ஆஃப் ஸ்கேட்டர் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் அடிக்கிறது கஷ்டம். இதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் தேடுற சர்ச்சிங் பேர் வைல்ட் கேட்டிங் அப்படிம்பாங்க.
ம்
இந்த வைல்ட் கேட்டிங்கில் என்ன ஆகும்னா, இண்டிவிஜுவல் ஆளெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப நாளை வரைக்கும் you don't need a big company to find oil. அதெல்லாம் இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன்.
ம்.
ஸோ அவன் போய் எங்கேயோ தோண்டுவான், அவனுக்கு ஆயில் கிடச்சா அவன் பணக்காரன் ஆகிடுவான். அவன் அந்த ஏரியா மட்டும் வாங்கி அந்த ஏரியாவை தோண்டி பார்ப்பான். இதை தான் நான் சொல்கிறேன், you to concentrate your forces.
ம்.
எங்கே ஆயில் வரும்னு நீங்கள் பார்த்து அந்த இடத்த அடிச்சிங்கன்னா, ஆயில் அடித்தா உங்களுக்கு லாட்ரி.
ம்.
அதனால தான் வைல்ட் கேட்டிங்கில் நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல் ஆகி நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கம்பெனி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது எஸ்பெஷலி டெக்ஸஸ் அது மாதிரி ஏரியாலலாம் ரொம்ப பாப்புலர். அதுக்கப்புறம் தான் பெரிய ஆயில் கம்பெனிஸ்லாம் வந்தது. பட் ஈஸிலி சர்ஃபேஸ்லேயே ஆயில் கிடச்சின்னு இருந்தது. தென் இப்போ டீப் சி அங்கே இங்கேன்னு ஆயில் தோன்றுறாங்க. பட் the idea என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தட் ஒரு ஓஎன்ஜிசி மாதிரி ஒரு கம்பெனி இருந்தால் தான் நீங்கள் எண்ணெய் கிணறு தோண்ட முடியும்னு நம்ம நம்புகிறோம்.
ம்.
ஆனால் இண்டிவிஜுவலுக்கு கூட தனியாக அந்த ஆயிலை தோண்டி அவனால் கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
இனிஷியலி ஆயில் கேட்டிங்னா அப்படி தான் நடந்தது. வைல்ட் கேட்டிங் மூலமாக தான் நடந்தது அந்த ஆயில் கண்டுபிடிக்கிறது.
ம்.
இது classic example of concentration of forces.
ம். ஆனால் நீங்கள் முன்னாடி சொல்லியிருக்கீங்களே, jack of all trades master of none, அதான் நான் அர்த்தம் அது.
இதுதான் jack of all trades master of none.
ம்.
இதில் வந்து நீங்கள் இன்னொரு ஃபேமஸ், பர்ஷியா தான் மோஸ்ட் பவர்ஃபுல் எம்பரர் அந்த டைமில், empire of that time.
ம்.
Alexander and Greece was nowhere.
ம்.
In fact Athenian டெமோக்ரஸிலாம் போய் கிரீஸ் ஒரு மாதிரி மோசமான போது Alexander united all of Greece together, then crossed over to come to Persia. அப்போ டைரஸ் தான் கிங்குன்னு நினைக்கிறேன். He had a much larger army.
ஆமாம்.
But battle after battle நீங்கள் அலெக்சாண்டரோட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி தான்.
ஜெயிச்சார். ம்.
All his forces he will concentrate on the weakest point of Darius.
டேரியஸ்ல.
ஆமாம், ரெண்டு வாட்டி டேரியஸை இதே மாதிரி அடித்து நொறுக்கி அட்ரஸே இல்லாமல் பண்ணிவிடுவோம். Alexander went on to become the king of kings, the greatest conqueror of the world.
ஆமாம். யூரோப்லேருந்து ஏசியா வரைக்கும் அவர் எம்பையர்.
ஏஷியா வரைக்கும் வந்துட்டோம். Only repeatedly using the strategy of concentration on a particular game.
ம்.
இப்போ Narayan Murthy and seven people who left, they also succeeded by concentrating all their attention on realizing there are enough engineers here to provide services to America at low இருந்தது.
ம். அங்கே டெபிசிட்டாக இருந்தது, இங்கே ஜாஸ்தியாக இருந்தது.
இங்கேருந்து கம்ப்யூட்டரை மட்டும் கட்டப்பட்டு இங்கே கொண்டு வந்துட்டோம். அப்போனா கம்ப்யூட்டரை கொண்டு வரது கஷ்டம்.
கரெக்ட்.
கம்ப்யூட்டரை மட்டும் எப்படியா உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா எவ்வளோ வேணால் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு.
ம்.
That led to that simple insight led to a point that today that company has 4.5 lakh employees.
ம். ம்.
Tata's doing it is different. They have the strength and the power.
ம்.
அவங்க டாடா ஸ்டீலுக்கும் டாடா லோக்கோமோட்டிவ்ஸுக்குமே கான்ட்ராக்ட் கொடுத்து வந்துட்டாங்க.
ம்.
பட் இவனுக்கு என்னென்னா, he had to go look for a client.
ம்.
HCL, Wipro, they were making hardware, assembling hardware.
ம்.
They started as a side business and grew big. But these people left it, had an idea, had one client, started from nowhere, and concentration only on that.
ம். ம்.
நான் ப்ராடக்ட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன். There were lot of IT companies. மெட்ராஸ்லேயே silver line ஒரு கம்பெனி இருந்தது. I can name at least several companies which also started at the same time. அதே சமயத்தில் ஸ்டார்ட் ஆனது கவுந்துருச்சு. But there was single minded focus.
எனக்கு என்ன டவுட்னா, நம்ம பிஸ்னஸ் இது மாதிரி ஆரம்பிக்கும் போது அப்படின்னா நம்ம நிறைய இடத்துல நிறைய ஊர்ல நிறைய பிரான்ச்சஸ் திறந்தானே, சீக்கிரமா திறந்தா தானே நம்ம கேப்சர் பண்ண முடியும் மார்க்கெட்டை.
இந்த நான் பிரான்ச்சஸ்ங்கிறது அடுத்தது.
ம்.
The key thing is not to get tracked. உன் கோர் ஸ்ட்ரென்த் என்னமோ அந்த ஸ்ட்ரென்த்தில் தான் இருக்கணும்.
ம்.
அவன் சர்வீசஸ் ப்ரொவைடர், சர்வீசஸ்லேயே இருந்தான்.
Okay.
He didn't try anything else.
ம்.
4.5 lakhs to 5 lakh employees.
ஆமாம்.
So basically என்னென்னா, இங்கே இங்கிலீஷ் தெரிஞ்சு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறவங்க can be at a cheaper price than Americans.
Americans.
அவ்வளோதான். வெரி சிம்பிள்.
அது சிம்பிளாக அதே ரிப்பீட்டு.
அதே ஸ்ட்ராட்டஜியை திரும்பி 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 போட்டு he succeeded with deep focus.
புரிஞ்சுடுத்து.
இப்போ வந்து கார்டன் மோர் அண்ட் ஆண்டி குரோவ், கிளார்க்னு ஒருத்தரோட சேர்ந்து 7 பேர் வந்து ஃபேர்சைல்டு செமிகண்டக்டர்ஸ் விட்டு இன்டெல் ஆரம்பித்தாங்க.
ஆமாம்.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரிஜினலாக மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர்ஸுக்கு சாஃப்ட் கோர் மெமரி பண்ணாங்க.
ம். ம்.
இந்த Japanese started doing better than them.
ம்.
So அது இருந்தால் கம்பெனி பேங்க்ரப்ட் ஆகிடும்னு ஆயிடுச்சு.
ம்.
Micro processor represented only 10% of their business.
ம்.
So Grove asked Moore, ஒரு வெளியிலேருந்து நம்மளை ஒருத்தன் வாங்கினா அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் என்ன சொன்னான், அந்த கோர் பிஸ்னஸை விற்றுட்டு வெறும் மைக்ரோ ப்ராசஸர் பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுவான்னா, நம்ம ஏன் ஒரு டோலாரை வெளில போயிட்டு 300 டாலரை வந்துட்டு அதையே பண்ணால் நம்ம ஏன் சக்ஸஸ்ஃபுல் ஆக மாட்டோம்?
ம். ம்.
Then Intel dominated micro processors.
Another classic example நீங்கள் என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம ஊர் லெவலில் பார்த்தோம்னா சிங்கப்பூர் அப்படி சொல்லலாம்ல.
ஆமாம்,
ஏன்னா அவங்க வந்து நம்ம இந்தியா சுதந்திரம் தான் அவங்க சுதந்திரம் வந்தது.
எஸ், பட் they ஆமாம்,
ரொம்ப கஷ்டத்தை எடுத்தாங்க. ஆனால் அப்படியே எல்லாமே யுனைட் ஆயிட்டு.
யுனைட்டெல்லாம் கிடையாது.
ம்.
தே கான்சன்ட்ரேஷன் ஒன்றே ஒன்று தான்.
ம்.
அவன் கரெக்டான ஷிப்பிங் லைனில் இருந்தான்.
ம்.
So any ship that was going
அந்த பக்கமாக வருது மலக்கா ஸ்ட்ரீட்.
மலாக்கா ஸ்ட்ரைட்டாக வருது. Singapore became the port before anybody could realise.
ம். அதை கேப்சர் பண்ணிட்டான்.
And அதை கேப்சர் பண்ணால் அசம்பிளிங் ஆரம்பித்தான். ஃபஸ்ட்டு ஒரு ஐலாண்டை ரிஃபைனர் ஆக்கிட்டு ரிஃபைனரிங் ஐலாண்ட் ஆகிட்டான்.
ம்.
அதனால தான் சிங்கப்பூர் ஜிஆர்எம்னு சொல்லுவாங்க.
ம்.
He took one simple idea of concentrate everything on it, free trade, big difference.
Concentrated. அதான் பிக் டிஃப்ரென்ஸ். அந்த கான்சன்ட்ரேஷன்னால அந்த ஒரு opportunity.
One simple idea.
ஆமாம், ஒரு சிம்பிள் ஐடியா எடுத்து.
Dubai is copying Singapore.
புரியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.